வணக்கம் என் தமிழ் உறவுகளே, நம்ம இன்றைக்கி கோவளம் பக்கத்தில் இருக்கிற ப்ளூ பீச்சுக்கு தான் போய் விளாக் பண்ண போகிறோம். வாங்க இப்போ அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலாம் வாங்க.
ப்ளூ பீச் போகிற ரோடு என்ட்ரி ஆகிட்டோம். இந்த ரோடு வழியாக தான் ப்ளூ பீச்சுக்குள்ளே போக முடியும். இந்த ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தாஜ் ஃபிஷர்மேன்ஸ் ஹோட்டல் இருக்குதுங்க. இது நவாப்புடைய கோட்டை, ஆனால் இப்போ அதை 5 ஸ்டார் ஹோட்டலாக மாற்றிட்டாங்க. ஃபஸ்ட் வந்து ஆக்டர்ஸு, கிரிக்கெட் பிளேயர்ஸ் யார் வந்தாலும் சென்னையில் இந்த ஹோட்டலில் வந்தால் ஸ்டே பண்ணுவாங்க. இப்போ நிறைய ரெஸ்டாரண்ட் அது நிறைய வந்துருச்சு சென்னையில். எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். நான் சின்ன வயசுலேருந்து இங்கே வந்து விளையாடியிருக்கேன். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ரோடு இப்படி தாங்க இருக்குது. புது ரோடுன்றதே போட மாட்டாங்க, அது ஏன்னு தெரியலை. டேர்னிங் திரும்பணும். நீங்கள் ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா நேராக போனால் சுடுகாடு தான் வரும். அதனால புதுசாக வரவங்க எப்போவுமே செகண்டு லெஃப்ட்டு டேர்ன் பண்ணுங்கள். அது நேராக போனீங்கன்னா சுடுகாடு வந்துடும், முட்டுச்சந்தை வந்துடும். இந்த ரைட் டேர்ன் ஆகணும். இங்கே மழை பெஞ்சாலே பெரிய சகதியாகவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கையில் மொபைல் வச்சுட்டுலாம் ஓட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா கீழே ஃபுல்லாக சேறு தண்ணியும் இருக்கும். இங்கே எவ்வளோ தான் மண் போட்டு நிரப்புனாலும் இப்படி தாங்க ஆகுது. அங்கேருந்து தாண்டி வந்தாச்சு மொபைல் வச்சுட்டு. வாங்க போவோம். இங்கே வர ரோட்டும் அப்படி தாங்க இருக்கும், கல்ல மேலே தாங்க இருக்கும். ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஓட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. புதுசாக வரவங்க சேஃபாக வாங்க, ஸ்பீடெல்லாம் வந்துடாதீங்க இந்த ரோடு பக்கம். டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிட்டாங்க, ஆனால் இங்கே ரோடு போட மாட்றாங்க, அது ஏன்னு தெரியலை. ரைட் ஹேண்ட் சைட் டர்ன் ஆகும். நேற்று வந்து நியூ இயருங்க. இன்றைக்கி 2ஆம் தேதி நம்ம போயிட்டுருக்கோம். நேற்று நியூ இயர் இங்கே ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமுங்க. இந்த சின்ன ரோட்டில் எப்படி தான் ரெண்டு வண்டியும் வந்துட்டு போகுதுன்னு தெரியலை. என்ட்ரி ஆயாச்சு. இந்த ரோடு வந்து பார்க்கிங்காகவே இப்போ புதுசாக போட்டிருக்காங்க நம்ம டூரிசம் சைட்லன்னு. நேற்றுலாம் இங்கே ஹெவி க்ரௌடுங்க, ஃபுல்லாக காரு பைக்கு தான் நின்றுட்டு இருந்துச்சு. இங்கே வந்து பைக்கை பார்க் பண்ணி விட்டு உள்ளே போகணும். பார்க் பண்ணியாச்சுங்க அந்த இடத்துல. பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே என்ட்ராகி இப்போ என்ட்ரன்ஸில் வந்து இங்கே நிற்கிறோம். காலையில் ஒரு 9 மணிக்கு தான் வந்திருக்கோம், ஆனால் காலியாக தான் இருக்குது. இதுவே நேற்று நியூ இயரு 1ஆம் தேதி, அப்போது ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சுங்க இங்கே.
நாங்கள் சின்ன வயசுலலாம் இங்கே வந்து விளையாடிருக்கோம். இங்கே ஃபுல்லாக பீச்சு சைடு தான், ஃபுல்லாக வெள்ளை கலரில் மணல் மட்டும்தான் இருக்குங்க. காலி கிரவுண்டு இது. ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இது போல் டூரிஸ்ட் பார்க்காக மாற்றிட்டாங்க ப்ளூ பீச்சுன்ற பேரில். ஆனால் அது க்ளீனாக, நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க இங்கே. இதுவும் ஒரு வருமானம் தானே நம்ம கவர்மெண்ட்டுக்கு. இங்கே பாருங்கள் பாஸ்கெட், இந்த குப்பை தொட்டியை கூட இங்கே மூங்கிலால் வச்சு ஃபுல்லாக மரப்பலகையில் தான் வச்சுருக்காங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு அதை வேரியேஷன் பண்ணி இங்கே கலெக்ட் பண்ணிட்டுருக்காங்க. ரெட் கலரில் வந்து மக்காத குப்பையை போட்டுடணும், க்ரீன் கலரில் மக்கும் குப்பையை போட்டுடணும். இங்கே ஸ்நாக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே சாப்பிட்லாம். ஆனால் 9 மணிக்கு யாருமே இங்கே இன்னும் ஓப்பன் பண்ணல. இது வந்து இன்ஃபர்மேஷன் போர்டுங்க, நம்ம ப்ளூ பீச்சோட இன்ஃபர்மேஷன் போர்டு. ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த குப்பை தொட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். அங்கங்கே ஒரு சைன் போர்டு வச்சுருக்காங்க, செல்ல பிராணிகள் கொண்டு செல்ல தடை. நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் டைம் பாஸ் பண்ணிட்டு போகலாங்க, மற்றபடி இங்கே ஒன்றுமே இல்லை. ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்து இங்கே ஜாலியாக வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகலாம். இங்கே செடிகள்லாம் வளர்க்குறாங்க போல். இப்போ தான் செம்மண்ணில் அந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க, தென்னை மரத்தை வச்சுருக்காங்க. இங்கே வளர ஒரே மரம் தென்னை மரம் மட்டும்தான் இந்த பீச் மணலில். இது போர்டுங்க, இது ப்ளூ பிரிண்டோடைய போர்டு. ப்ளூ பீச்சில் என்னென்ன இருக்குது அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் மேனேஜர் ரூம் இருக்குது. எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்களேன் மார்னிங் டைம். ஆனால் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் இங்கே பீஸ்ஃபுல்லாக வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாங்க. நான்லாம் அப்படி தான் வந்துடுவேன். ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலோ ஏதாவது டென்ஷன் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வாக்கிங்லேயே வந்துடுவேன் பீச் ஓரமாக. கோவளம்லேருந்து இங்கே வர 2 கிலோமீட்டர் ஆகுங்க. ஆனால் எல்லாருக்குமே அலோடு கிடையாது. இங்கே உள்ளூர் மக்கள் மட்டும்தான் பீச் ஓரமாக வர்றதுக்கு அலோடு இங்கே. இது வந்து முதலுதவி அறை, ஃபஸ்ட் எய்டு. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே சின்ன சின்ன ஸ்நாக்ஸும் விற்கிறாங்க போல். பாருங்கள், ஈவினிங் டைம் தான் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
காலியாக இருக்குது. ஃபிஷ் ஃபா இந்த காலை வச்ச மீன்கள்லாம் கொத்தி கொத்தி நம்மளுடைய காலில் இருக்க அழுக்கெல்லாம் சாப்பிடும்ல, அந்த இடங்க இது. இங்கே கிட்ஸு ப்ளே பண்ணுறதுக்கு சின்ன சின்ன அந்த ஊஞ்சல்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன். வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து விளையாட்டு போகலாம். அந்த பக்கம் ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குதுங்க. ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு தனியாக ரெஸ்ட் ரூம் இருக்குது, வாஷ் ரூம் இருக்குது, பாத்திங் ரூம் இருக்குது. கடலில் குளிச்சுட்டு அந்த பக்கம் வந்து அப்படியே ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிக்கலாங்க. இது போல் சின்ன சின்ன ஓலையிலேயே கட்டின அந்த கொடை போல் வச்சு கீழே மூங்கிலில் ஒரு சேரை போட்டு விட்டுறாங்க. இங்கே லவர்ஸ் தாங்க அதிகமாக வந்து உட்காராங்க ஃபேமிலியை விட. ஆனால் இந்த இடம் சேஃப் இல்லை, வேறு எந்த பீச்சும் இல்லாத சேஃப் இங்கே இருக்குது. இது போல் டூரிஸ்ட் பார்க்குக்கு வந்துட்டு போயிடலாம், வேறு எங்கேயாவது போகிறத விட. சைன் போர்டு, கடலில் குளிக்க ரொம்ப குளிக்கக்கூடாது அப்படின்லாம் வார்னிங் போர்டு போல் வச்சுருக்காங்க. இங்கே ரெட் கலர் கொடி வச்சுருக்காங்க பாருங்கள். கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும், இந்த டைமில் யாரும் குளிக்கக்கூடாது அப்படின்லாம் இங்கே கொடி வச்சுருக்காங்க, டேஞ்சரான பகுதின்னு. ஆனால் இங்கே சர்ஃபிங்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா சென்னை கோவளத்தில் ஒரு 4-5 ஸ்கூல் இருக்குதுங்க சர்ஃபிங் சொல்லி தரத்துக்காகவே. வீக்கெண்ட் ஆகுனா இங்கே இது போல் சர்ஃபிங்க்கு வந்துடுவாங்க. 1 ஹவருக்கு சார்ஜ் போல் பண்ணி இங்கே ஸ்கூல் போல் கிளாஸ் எடுக்கிறாங்க போல். அந்த பக்கம் மணல் மேட்லாம் இருக்குதுல்ல, அங்கே போய் பார்க்கலாம் இருங்க. அங்கேருந்தான் இப்போ நம்ம வந்தோம். காலியாக இருக்குது பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக க்ளீனாக வச்சுருக்காங்க. எப்போவுமே இங்கே வந்து க்ளீன் பண்ணுறவங்க இதுக்குன்னு தனியாக சேல்ரி கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு குப்பையை கூட இங்கே சேர விட மாட்டாங்க. வாங்க இந்த கல் மேலே போவோம். இந்த மணல் கீழே ஃபுல்லாக பாறை கற்கள் தாங்க. இது பக்கத்துலேயே முகத்துவாரம், கடலும் ஆறும் ஒன்றாக சேரும் இடத்தை முகத்துவாரம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே வரும்போது எல்லாம் சேஃபாக வாங்க. ஏன்னா கீழே ஃபுல்லாக பாறை கற்கள், தர நெஞ்சு மட்டும் இறங்கிதாங்க யாரும். ஏன்னா இங்கே நிறைய தெரியாதனமாக கீழே இறங்கி நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. வாரத்தில் ஒரு டெத் ஆகுது இங்கே.
இந்த பாறை கற்கள் மேலே நடந்து போகும்போதும் கொஞ்சம் சேஃபாக தான் போகணுங்க. ஏன்னா கால் வந்து உள்ளே மாட்டிக்கும் வலிக்கு. அதே போல் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகும்போதும் கொஞ்சம் சேஃபாக கையில் பிடிச்சிட்டு டைட்டாக எடுத்துகிட்டு போங்க. இல்லை பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க, பாக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த பாறை கற்கள் கீழே அவ்வளோ செல்ஃபோன்கள் இருக்குது. நிறைய பேர் தெரியாமல் உள்ளே போட்டுறாங்க, உள்ளே விழுந்துருது. அந்த பாறை கற்களை எடுக்கவும் முடியாதுங்க. எல்லாம் பெரிய பெரிய மலையோட பாறை கற்கள் இங்கே போட்டு வச்சுருக்காங்க. இங்கே முகத்துவாரம் எப்போவுமே ஓடினே இருக்கணுன்றதுக்காக இந்த பாறை கற்களை இங்கே போட்டிருக்காங்க நம்ம கவர்மெண்ட் சைடுன்னு. பாருங்கள், இங்கேன்னு அந்த சைடு தாங்க இப்போ நம்ம அங்கேன்னு வந்தோம். ரொம்ப ஆழமான பகுதிங்க இது. முகத்துவாரம் பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. இங்கே 6 மணி நேரம் தண்ணி, கடல் தண்ணி வந்து ஆற்றுக்குள்ளே போகும். 6 மணி நேரம் கடல் தண்ணி வந்து வெளியே வரும் ஆற்றுலன்னு. இவங்க தூண்டில் போடுறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி ஓடிட்டு இருக்குது பாருங்கள். கீழே பள்ளமும் பாருங்கள், ஃபுல்லாக பாசி நிறைந்த கற்கள் தான் இங்கே. இங்கெல்லாம் கீழே மட்டும் இறங்கிடாதீங்க, நம்ம உயிரே போயிடும். சேஃபாக வாங்க. சுனாமி டைமில் இந்த முகத்துவாரம் வழியாக தான் தண்ணி எல்லாருமே போயிடுச்சு. அந்த சுனாமியோட ஃபோர்ஸ் எல்லாமே இந்த முகத்துவாரம் வழியாக போனதால் இந்த கோவளம் பக்கத்தில் இருக்க முட்டுக்காடு இங்கே இந்த சுனாமியோட ஃபோர்ஸ்லாம் கம்மியாச்சுன்னு இங்கே இருக்கும் மீனவர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கேன்னு போன ஃபோர்ஸ் தண்ணி அப்படியே அங்கே போனால் முட்டுக்காடு பிரிட்ஜ் வரும். அந்த முட்டுக்காடு பிரிட்ஜுக்கு மேலே தண்ணி போச்சாங்க. அந்த அலையோட ஃபோர்ஸ் எல்லாமே இந்த வழியாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நம்மளாம் இப்போ கரெக்டாக சுனாமி வந்த அந்த டைமில் தான் இருக்கோம். ஏன்னா டைம் இப்போ கரெக்டாக 9 மணி ஆகுது. இங்கேயும் தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம இப்போ நடக்கிற இந்த மணல் கீழே ஃபுல்லாக பாறை கற்களும் இருக்குது. இந்த சைடு வந்தாச்சுங்க. அது நீர்க்கோழின்னு சொல்லுவாங்க, நீர் காக்கான்னு சொல்லுவாங்க. மீன் பிடிக்கிறதுக்காக இப்போது இங்கே கல் மேலே நின்றுட்டு இருக்கு பாருங்களேன். அந்த பக்கம் போனால் முட்டுக்காடு பிரிட்ஜு தெரியுங்க. அங்கேன்னு பார்த்தாலும் இந்த லொக்கேஷனை பார்க்கலாம். எவ்வளோ கல்லுக்கு பாருங்களேன். இங்கெல்லாம் தப்பி தவறி கீழே மட்டும் இறங்கிட்டாதீங்க தண்ணியில், தரையாக இருக்குன்னு. ஏன்னா சர்க்குன்னு பள்ளம் வந்து உள்ளே இழுத்துக்கும். தண்ணியும் எப்பவுமே ஓடிட்டே இருக்குங்க. நீச்சல் தெரிஞ்சவங்க கூட இங்கே இறந்து போயிருக்காங்க. ஏன்னா இங்கே 6 மணி நேரம் தண்ணி வந்து கடல் தண்ணி வந்து ஆற்றுக்கு போகும். 6 மணி நேரம் ஆற்று தண்ணி வந்து கடலுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகும். பாருங்கள் எவ்வளோ கற்கள் பாருங்களேன்.
இதெல்லாம் ரோடு போட்ட கல்லுங்க. ஃபஸ்ட்டு இங்கே ரோடு போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ப்ளூ பீச் வர்றதுக்கு முன்னாடி அந்த கற்கள் தான் இப்போ வெளியே வந்திருக்கு. ஃபுல்லாக கடல் அரிப்பு மண் அரிப்பு ஏற்பட்டு கீழே இருக்க இந்த கற்கள்லாம் மேலே வந்துருச்சு. பாருங்கள், இதுதான் முகத்துவாரம். இந்த எண்டுலன்னு அந்த எண்டு வரைக்கும் முகத்துவாரம் பெருசாக ஓடுங்க. ஆனால் நடுவில் தரை போட்டிருக்கு. மணல் மேடு பாருங்கள், எந்த அளவுக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. இந்த முகத்துவாரம் மட்டும் ஓடலைன்னா சென்னையோட ஒரு பகுதியே துர்நாற்றம் அடைஞ்சு போகும். ஏன்னா இந்த காவேரி ஆற்றுலேருந்து தான் தண்ணியெல்லாம் கலந்து விட்டுடுறாங்க. போட்டு பாருங்களேன், சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த வஞ்சிர மீன், அது பாறை மீன், இது போல் பெரிய பெரிய மீன் பிடிக்கிறதுக்கு இந்த போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ரைடாகவே கொண்டு போகிறாங்க. இப்போது அலோடாக என்னன்னு தெரியலை. ஆனால் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அலோவ் பண்ணியிருந்தாங்க. அது முட்டுக்காட்டு பிரிட்ஜுங்க. அது தெரியுதா எவ்வளோ பிரம்மாண்டமாக ஆறு ஓட்டுருக்கு பார்த்தீங்களா? இது வந்து படகு துறைங்க. ஏன்னா இந்த முகத்துவாரத்துலேயும் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறாங்க. வலையின் மூலியமாகவோ தூண்டின் மூலியமாகவோ இங்கே பிடிக்கிறாங்க. அவங்களுடைய போட்டுகள் எல்லாத்தையும் இங்கே தான் வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. அங்கே பாருங்க, முட்டுக்காட்டில் போட் ஹவுஸ் இருக்குதுல்ல, அதோடைய போட்டு ரைடும் இங்கே கூப்பிட்டுட்டு வந்து காட்டுறாங்க இந்த வியூ பாயிண்ட்டை. இங்கேயும் இயற்கையாகவே பாறை கற்கள்லாம் வளர்ந்து போயிருக்குதுங்க. நம்ம கோவளம்க்கு முக்கியமான அந்த பீச்சுக்கு போனீங்கன்னா அங்கே நிறைய பாறை கற்கள் மேலே வந்திருக்கும். அது போல் இங்கேயும் இருக்குது. இந்த சென்னை கோவளத்தில் வந்து நிறைய பாறை கற்கள் இருக்குதுங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக ஓடிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிரம்மாண்டமான ஆறு நிறைய பேருடைய வாழ்வாதாரத்துக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. இங்கேயும் மீனவர்கள் வந்து படகை தட்ட வச்சுருக்காங்க. இரவு நேரத்துலலாம் இவங்களாம் மீன் பிடிக்க போவாங்க போல். உள்ளே பாருங்க, பெரிய ஒரு படகு இருக்குது. அதுவும் போட்டிங் கொண்டு போகிற படகு தான், மீன் பிடிக்க கொண்டு போகிற படகு தான். ஆனால் இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.